இருக்கிற தனியார் மருத்துவமனை ஒன்றில் நேற்று இரவு சுமார் ஒன்பதே முக்கால் மணி அளவில் ஷார்ட் சர்க்கியூட் என்கின்ற வகையில் ஒரு மின் விபத்து ஏற்பட்டு மருத்துவமனை பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. தீ விபத்தினால் பெரிய அளவுக்கு எந்த நோயாளர்களுக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் ஒருவருக்கு மட்டும் தீக்காயம் ஒரு பத்து சதவிகிதம் என்கின்ற அளவில் காலிலே காயம் ஏற்பட்டிருக்கிறது. தீ விபத்து ஏற்பட்ட சமயத்தில் அதனால் ஏற்படுகிற புகை, அதேபோல் அந்த மருத்துவமனையிலிருந்து அவசர கதியில் இறக்குவதற்கு இறங்குவதற்கு தாங்களாகவே யாருடைய அறிவுறுத்தலுமின்றி ஒரு ஆறு பேர் லிப்டிலும் பயணித்திருக்கிறார்கள். அந்த வகையில் லிப்டில் பயணித்த ஒரு ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்திருக்கிறார்கள். அதில் மூன்று ஆண்கள், ரெண்டு பெண்கள், ஒரு குழந்தை என்று ஆறு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு புகை சூழ்ந்த காரணத்தினால் பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்பட்டு அப்பொழுது அங்கே இருந்த தீயணைப்புத்துறை மீட்பு வாகனங்கள், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், வருவாய்த்துறை மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் என்று ஏராளமான பேரை மாண்புமிகு நம்முடைய ஊரக உள்ளாட்சித்துறையின் அமைச்சர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அவர் இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே ஊரக உள்ளாட்சித்துறையின் அமைச்சர் அவர்களும் நம்முடைய உணவுத்துறை அமைச்சர், அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு செந்தில், திரு காந்திராஜன் போன்றவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்களும் இந்த மருத்துவமனைக்கு விரைந்து வந்து போர்க்கால அடிப்படையில் பணியாற்றி நூற்றுக்கும் மேற்பட்டு, குறிப்பாக அந்த தனியார் மருத்துவமனை என்பது எலும்பியல் மருத்துவமனை, எல்லோருக்குமே ஸ்பைனல் கார்டு ஆபரேஷன், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை போன்ற பல்வேறு சிகிச்சைகளினால் அவர்களால் எழுந்து நடமாடக்கூட முடியாது. அந்த நிலையில் இருந்தவர்களை தூக்கி வந்து மிக லாவகமாக இந்த மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்களில் வெறும் ஓபி என்கின்ற வகையில் புறநோ அந்த புறநோயாளிகளாக இருந்து சிகிச்சை பெற்று நேற்று இரவே நிறைய பேர் வீடு திரும்பி இருக்கிறார்கள். ஒரு மூன்று பேர் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதம் ஒரு நாற்பத்தி ஒரு பேருக்கு நாற்பத்தி ஒரு பேரில் ஆறு பேர் இறந்த நிலையில் சடலங்களாக இங்கே வந்து அவர்களுக்கு அந்த போஸ்ட்மார்டம் என்கின்ற இந்த ப்ரொசீஜர் முடிக்கப்பட்டு இன்று வீடு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாலு பேருக்கு பலத்த காயமடைந்து தீவிர சிகிச்சையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். முப்பத்தி ஒரு பேர் லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்று இரவு இந்த சம்பவம் குறித்து தெரிந்தவுடன் மாண்புமிகு அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் தொடர்பு கொண்டு உடனடியாக தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள சொன்னதன் அடிப்படையில் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் பக்கத்திலே இருந்த காரணத்தினால் விரைந்து வந்து இங்கே ஊரக உள்ளாட்சித்துறையின் அமைச்சர் வேகமாக வந்து விரைந்து பணியாற்றி மேலும் உயிரிழப்புகள் இல்லாத நிலையில் தற்காத்திருக்கிறார்கள். இந்த நான்கு பேரில் பலத்த காயங்கள் உள்ள நான்கு பேரில் ஒருவர் மட்டுமே கொஞ்சம் ரெண்டு மூன்று நாட்கள் ஆகும் அவர் மீண்டு வருவதற்கு. அந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மீதம் இருக்கிற மூன்று பேரும் நன்றாகவே இருக்கிறார்கள். மற்ற முப்பத்தி ஒரு பேர் லேசான காயங்களுக்குள்ளவர்கள், அவர்களும் இப்பொழுது எல்லோருமே மிக தெளிவான நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்குமே ஏற்கனவே அளிக்கப்பட்டு வந்த சிகிச்சைகள், இந்த தனியார் மருத்துவமனையில் என்ன சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதோ அந்த எந்தெந்த சிகிச்சைகளில் என்னென்ன பாக்கி இருக்கிறதோ, என்ன சிகிச்சைகள் இன்னமும் மீதம் அளிக்க வேண்டும் என்கிற நிலையில் இருக்கிறதோ அதையெல்லாம் நம்முடைய கல்லூரி முதல்வர் தலைமையிலான மருத்துவர் குழு அவர்களை விசாரித்து அவர்கள் விரும்பும் பட்சத்தில் இதே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அந்த சிகிச்சைகள் தொடரவிருக்கிறார்கள். யாருக்கு எந்த விதமான சிகிச்சை தேவைப்பட்டாலும் இந்த முப்பத்தி ஐந்து பேருக்கும் இங்கேயே அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தயார் நிலையில் இருக்கிறார்கள். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர்களும் அதை சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் நேரடியாகவே சொல்லியும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு தலா மூன்று லட்சம் என்கின்ற வகையில் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் மாண்புமிகு அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் வழங்கினார்கள். பலத்த காயமுற்றவர்களுக்கு தலா ஒரு லட்சம் என்கின்ற வகையில் நான்கு பேருக்கு நான்கு லட்சம் ரூபாய் அமைச்சர்களுடைய கரங்களினால் வழங்கப்பட்டிருக்கிறது. லேசான காயம் அடைந்தவர்கள் என்கின்ற வகையில் முப்பத்தி ஒரு பேருக்கு ஆளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் என்கின்ற வகையில் முதலமைச்சர் நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கும் முப்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காயமுற்ற முப்பத்தி ஐந்து பேருடைய குடும்பத்தாரும் இங்கே இருக்கிறார்கள். அந்த அவர்களுக்கு தேவையான எதிர்காலத்தில் எந்த மாதிரியான சிகிச்சைகள் தேவையோ அதை விரைந்து செய்ய அமைச்சர்கள் மூலம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
சார், அந்த ஆஸ்பத்திரியில் தீத்தடுப்பு கருவிகள் எதுவும் இருந்துச்சா சார்? ஃபர்ஸ்ட் அந்த ஊழியர்களே செக் பண்ணிக்கிற மாதிரி.
இல்லை, இப்போ இது சம்பந்தமாக காவல் காவல்துறையினர் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ காவல்துறையின் கண்காணிப்பாளர் சொன்னார், அது என்னென்ன வகை என்னென்ன வகையில் ஒரு மருத்துவமனைக்கு என்னென்ன வசதிகள் இருக்க வேண்டுமோ அது குறித்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு எட்டு பத்து வகையான ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே சரியாக இருந்தது. இப்போ அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வந்து ரிவ்யூ பண்ணின்னு இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபுல் ரிப்போர்ட் அவங்க காவல்துறையின் சார்பில் தருவார்கள். தந்ததற்கு பிறகு அது அது குறித்து விரிவாக எடுத்து இல்லை, அது அந்த அதாவது என்ன மாதிரியான இதில் வந்து விதிமீறல் இருக்கா இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்கிறத பின்னாடி காவல்துறையின் விசாரணைக்கு பிறகுதான் சொல்ல முடியும்.
இந்த மருத்துவமனை உரிமையாளர் மீது டாக்டர் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா சார்?
அது இப்போ விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை விசாரித்ததில் அவர்கள் அந்த எந்த விதமான இதுவுமே அவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் இந்த புட்டேஜ் இதெல்லாம் விசாரிச்சுட்டு கொஞ்சம் தீவிரமாக விசாரணைக்கு பிறகு அறிக்கை தர.
ஒரு தனியார் மருத்துவமனையில் குறுகிய இடம் தான் இருக்குது. இவ்வளோ பெரிய ஃபயர் ஆயிருக்கு, அவங்களால எதுவுமே வரல. செவிலியர்கள் ஃபுல்லாக வெளியே வந்துட்டாங்க, நோயாளிகள் அவங்களால தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ரெஸ்கியூ டீம் போனாங்க.
இல்லை, விதிமுறைகளுக்கு உட்பட்டு எவ்வளவு படுக்கைகள், எவ்வளவு சதுரடி நிலம் வேண்டும், இதெல்லாம் இருக்காங்கிறதெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆராய்ந்து முடிந்து அதை அவர்களுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அதற்கு பிறகு அதில் ஏதாவது விதிமீறல்கள் இருந்தால் நடவடிக்கை இருக்கும்.
இது முன்கூட்டியே வந்து சுகாதாரத்துறை வந்து இதுக்கான ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருந்தா இந்த மாதிரியான கய இதை வந்து தடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார்.
இது போன்ற மற்ற இல்லை இப்போ இல்லை இல்லை எல்லா இது யார் எது அதாவது எலக்ட்ர எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் இந்த இந்த மாதிரியான விபத்துகள் வந்து யாருக்கும் சொல்லிட்டு வர்றது இல்லைங்க. முன்கூட்டியே போய் எல்லா வயரையும் போய் செக் பண்ணி நிற்க முடியாது. எல்லா ம மருத்துவமனைகள்லேயும் வந்து மருத்துவமனையில் வீடாக இருந்தாலும் கூட இந்த ஷார்ட் சர்க்கியூட்டுங்கிறது டெஃபினட்டாக எங்கே வேணாலும் நடக்கும். அதை வந்து இது இதுக்கு இதுக்கு வந்து தனித்தனியாக எல்லா வயரையும் போய் தமிழ்நாடு முழுக்க போய் பார்த்து நிற்க முடியாது. ஆனாலும் இந்த மருத்துவ கட்டமைப்புகளோட இது வந்து விதிமுறைகளின்படி இருக்கிறதா என்பது குறித்தான ஆர இது மட்டும் ஆராய சொல்லியிருக்கு.
ஒரு மாற்றுப்பாதையே இல்லாத ஒரு மருத்துவமனை அந்த மருத்துவமனை இருந்திருக்கு. ஒரே வழி பாதை தான் போகக்கூடியது, ஒரே வழி பாதை தான் வரக்கூடியதாகவும் இருந்திருக்கு.
இல்லை, அதுதான் அதுதான் இப்போ சொல்லியிருக்கிறேன். எஸ்பி வந்து இது சம்பந்தமாக கம்ப்ளீட்டாக இப்போ ரிவ்யூ பண்ணின்னு இருக்கிறாங்க. முடிச்சுட்டு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம்
இந்த விபத்தினால தமிழ்நாட்டில் உள்ள தனியார் மருத்துவமனை கட்டமைப்பெல்லாம் ஒரு ஆய்வு பண்ண வருமா?
இல்லை, எல்லா மருத்துவமனைகளும் அதாவது லைசன்ஸ் கொடுக்குறப்ப இதெல்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. இது இது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா இதை போய் பண்ணுறதுன்னு இல்லை. எந்த லைசன்ஸ் கொடுக்கறதா இருந்தாலுமே இதெல்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. எந்த வகையிலையாவது விதிமீறல் இருக்காங்கிறது லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் கூட அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் மாடிஃபை பண்ணும்போது எது வேணாலும் பண்ணியிருக்கலாம். இது எது எது தவறுங்கிறத இப்போ காவல்துறை அறிக்கைக்கு பின்னால் முடிவெடுக்கிறோம்.
லிஃப்ட்ல எப்படி சார்
அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா காந்திஜி நகருங்கிறது குடியிருப்பு ஏரியா. அந்த இடத்துல நம்ம கிளினிக் வைக்கலாமா? அதுக்கு அனுமதி இருக்கு.
இல்லை, மருத்துவமனை குடியிருப்பில் இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து வெறும் ஃபேக்ட்ரி ஏரியாவில் மட்டும் மருத்துவமனை வைக்கணும்னு இல்லை. குடியிருப்பு மக்கள் பயன்பாட்டுக்கு தானே மருத்துவமனை, அதனால் அது இல்லை. எந்த வகையிலையாவது விதிமீறல் இருக்காங்கிறது உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் அவங்க ரிப்போர்ட் கொடுத்த உடனே இங்கே கலெக்டரே உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருவாங்க.
சார் எப்படி லிஃப்ட்ல ஆக்சுவலி ஸ்டக் ஆகுதாங்க சார்? ஷார்ட் அதுக்கப்புறம் ஷார்ட் சர்க்யூட் ஆனதுக்கப்புறம்
இல்லை, பொதுவாக இந்த மாதிரியான ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும்போது லிஃப்ட் இயக்கக்கூடாதுன்னு இருக்குது. இந்த லிஃப்ட் யாரும் வந்து சமூக ஆர்வலர்களோ தன்னார்வலர்களோ வந்து லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணி கீழே இறங்கலை. அவங்களாவே பதட்டத்தில் போய் அதில் குறிப்பாக அட்டண்டர்ஸ் தான் இருந்திருக்காங்க.
எந்த ஃப்ளோர்ல இருந்து இவங்க
இல்லை, நோயாளர்கள் ஒருவர் தான், அட்டண்டர் தான், மீதி ஆறு பேர். அவங்க பாதுகாப்பு கருதி அவங்க ஓடி போய் லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணி போயிருக்காங்க. இதில் யாரும் போய் அவங்கள ஆஸ்பத்திரி நிர்வாகமோ இல்லை காவல்துறையோ இங்கிருந்து போன தன்னார்வலர் யாராவது அவங்கள லிஃப்ட்ல இறக்கி காப்பாற்றுறதுக்கான முயற்சி எடுக்கலாம். அவங்களாவே போயிருக்காங்க.
சார், ஹாஸ்பிட்டல் இன்டீரியர் ஒர்க்குன்ற பேர்ல உட் ஒர்க் நிறையா பண்ணி வச்சிருக்கு. அது ஒரு காரணமாக இருக்கு. ஈஸியாக எளிதில் தீ கட்டக்கூடிய அந்த வால் சீலிங்கு, உட் ஒர்க்கு, அது மாதிரி அந்த அலங்கார வேலை இல்லைனாலும் அதுவும் ஒரு காரணமாயிருச்சு சார்.
அதுதான் இது எல்லாத்துக்குமா ஒரே பதில். இப்போ இப்போ வந்து காவல்துறையின் கண்காணிப்பாளர், மாவட்ட காவல்துறையின் கண்காணிப்பாளர் இது சம்பந்தமா முழு விசாரணை, முழு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். அவங்க ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா இது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே இதுக்கான இதுக்கான பிரஸ் ரிலீஸை இங்கே கொடுத்துருவாங்க.